Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டியூட்ஸ் ஃபேர் டிராக்டர் அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் சட்டி கலப்பை இது நாலு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டியூட்ஸ் ஃபேர் வண்டி அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் சட்டி கலப்பை இது நாலு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல வண்டியுடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. வண்டி டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோலெக்ஸ் மாடல் வண்டிங்க, ஐம்பது அப்படிங்கிற மாடல் வண்டி. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி. ஓனர் ரெண்டு ஓனருங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது மற்றும் இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குங்க. பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre average தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியுடைய ஸ்டேரிங்கில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வந்துடும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. கிளச்சில் டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வந்துருங்க. ரியர் டயர் வந்து ரீபல் டயர் வந்து போட்டிருக்காங்க. இந்த வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் சட்டி கலப்பையெல்லாம் சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ஒன்பது கொத்து கலப்பை பார்த்தீங்கன்னா ஆம் டைப் கலப்பைங்க. கலப்பையும் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. அஞ்சு கொத்து கலப்பையும் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. கூடவே ஒரு சட்டி கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. இந்த டியூட்ஸ் ஃபேர் அக்ரோலக்ஸ் ஐம்பது ஹெச்பி வண்டி, அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் சட்டி கலப்பை எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. எல்லாமே இருக்கிற இடம் விருதாச்சலத்தில் வேப்பூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. சென்னை டு திருச்சி போகிற ஹைவேல தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. டியூட்ஸ் வேரில் ஐம்பது ஹெச்பி வண்டி, அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, சட்டி கலப்பை எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.